நீ பண்றது என்ன மண்ணாங்கட்டி பிசினஸ் சொல்றா.
இந்த மண்ணு தான் பிசினஸ்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். எனக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில தனக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் உருவாக்கி இருக்க ஒரு ஹீரோ அப்படின்னா நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. பட் இவருக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. யாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேவரட்டான சாமிங்கான யங் சூர்யா அவர்கள் தான் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்டர். சூர்யா அவர்கள் வந்துட்டு என்ஜிகே படம் நடிச்சு முடிச்சுட்டு அடுத்ததா என்ன ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா கே வி ஆனந்த் அவருடைய இயக்கத்துல suriya thirty seven அப்படின்ற ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ப்ராஜெக்ட்ல வேற யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா ஆர்யா இருக்காங்க, மோகன்லால் இருக்காங்க. சோ இவங்க எல்லாம் இருக்கும்போது நிச்சயமா அந்த படத்தினுடைய கிராண்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடிஞ்ச அளவு விட அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இதனை அடுத்து kollywood வட்டாரத்துல இன்னொரு நியூஸ் வைரலா பரவிட்டு இருக்கு. என்ன நியூஸ் அப்படின்னா சூர்யா அவர்கள் கூட Vijay devarakonda அவர்கள் கம்பைன் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண போறாங்களா. யாருப்பா அந்த Vijay devarakonda இப்படி நீங்க கேட்கலாமா? அர்ஜுன் ரெட்டி ஒரு படம் பார்த்ததுக்கு அப்புறம் அவர் எல்லாரும் அர்ஜுன் ரெட்டி கூப்பிட்டாலும் அவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னா Vijay devarakonda. சோ அவர் கூட கம்பைன் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ல யார் யாரெல்லாம் டெக்னீஷியனா ஒர்க் பண்ண போறாங்க, யார் டைரக்டர், யார் ப்ரொடியூசர் அப்படின்னா கூடிய விரைவில் அப்டேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. Vijay devarakonda பத்தி சொல்லணும் அப்படின்னா அர்ஜுன் ரெட்டி படம் முடிச்சுட்டு அடுத்ததான் இன்னொரு தெலுங்கு படம் பண்ணாரு, அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். தமிழ்ல நோட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் மூலியமா அறிமுகமாக போறாரு. சோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் தான் எங்க எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் Vijay devarakonda அண்ட் சூர்யா ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல ஒரு படம் உருவாக போதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.